ஜார் காசன மாலை மன மகிழ்ந்த நூ ஜலாடிந்தார் உதமி பெற்ற குமாரி நித்தியசல்ப அலங்காரி நோ ஜலாடி இருந்தார் காச்சன மாலை மனமகிண்டாக்கள் நோ ஜலாடி இருந்தார் அசைந்து சங்கிலியாட உபந்து ஊர்வசி பாட அசைந்து சங்கிலியாட உபந்து ஊர்வசி பாட இசைந்து பொதுவா கல்யாணம் பிறந்த உஞ்சல் உண்டு இல்லையா உஞ்சல்ங்கிறது காட்டுறதே வாழ்க்கையில முன் பின்னும் ஒரு தரம் பின்னாடி அது எதை காட்டுறதுன்னா குருநாதர் சொல்லுவார் எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம பணிவா அடக்கமா இருக்கோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்மள வாழ்க்கையில முன்னாடி கொண்டு போகும்ங்கிற மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த மூஞ்சலை பின்னாடி தங்குறோமோ அதுக்கு அவ்வளவுக்கு எவ்வளவு முன்னாடி போற மாதிரி வாழ்க்கையில கல்யாணத்துல இருக்கிற சடங்குகள் எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே ஒரு ஒரு விஷயத்தை காட்ட முடியுது வாழ்க்கையில முன்னும் பின்னும் ஏற்றமும் இறக்கமும் எல்லாமே இருக்கும் அதை காட்டக்கூடியது எல்லாம் கல்யாணம் நீங்க இந்த பாடம் மறந்துட்டேன் நீங்கள் இந்த கஷேத்திரத்தில் இருக்கக்கூடியதான முருகனை திருப்புகள் பாடியர்கள் எல்லாமே தயார் பண்ணி வந்தேன் ஆனாலும் எவ்வளவு அழகான திருப்புகள் அழகான அந்த திருப்புகள்லேயே முருகன் அந்த வள்ளியோட இருக்கக்கூடியதான அந்த முருகன் அப்படிங்கிற அதை எல்லாமே அழகு இந்த பவானியில இருக்கக்கூடியதான சங்கமேஸ்வரர் ஏதாம்பிகையோட இந்த சன்னதியில பெருமாளுடைய சன்னதியில இந்த மார்கழி மாதத்துல ஆருத்ராதரி சன் வைகுண்ட ஏகாதசி இந்த தருவாயில இந்த திருமுறை திருமுறை விழா எண்பத்தி நாலாவது வருஷம் ஒரு பங்கா இந்த இடத்துல கூப்பிட்ட இந்த பெரியோர்கள் இந்த சன்னதியில கூட்டத்துக்கு என்னுடைய குருநாதர் எனக்கு இதெல்லாம் சொல்லி வைத்ததான என்னுடைய குருநாதனுடைய திருவினை கவலங்கள்லாண்டுகிறேன்